Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வரக்கூடிய பிப்ரவரி 11ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான முக்கியமான நாள். அன்று தமிழ் மாதம் ரொம்பவே தை மாதத்துடைய சிறப்பான நாள் 29. அன்று கிழமை செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி இந்த செவ்வாய்க்கிழமை 2025 ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான செவ்வாய்க்கிழமை. 2025 நிறைய ஆன்மீக ரீதியாக செவ்வாய்க்கிழமை முக்கியமானது வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு ஹைலைட்டான முக்கியமான நாளாக வருது இந்த செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்கும்போது முருகனுடைய ஃபோட்டோவும் வருது. அப்போ ரிலேட்டடாக என்னங்கிறது ஆல்ரெடி எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, இந்த நாள் பூச நட்சத்திரமானது சேர்ந்து வருது. பூச நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் தை மாதத்தில் வர்றதுனால இது தைப்பூசம் என்று அழைக்கப்படும். தையில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் சிறப்பானது என்று சொல்லப்படுது. தையில் வரக்கூடிய பூச நாளில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் பயங்கரமான மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்படி கொடுக்கக்கூடிய மாற்றத்தை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த தைப்பூசத்திலிருந்து கிடைக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தைப்பூச நாளில் பூச நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு பூச நட்சத்திரத்தினால மற்ற நட்சத்திரங்களிடையே பயங்கர சேஞ்ச் ஓவர் ஏற்படும். அந்த சேஞ்ச் ஓவர் பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பாதிப்பு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன் கிடைக்கும் தைப்பூச அந்த பூச நட்சத்திரத்திலிருந்து. அதனால் நாம் அந்த பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிட்டோம்னா பலவிதமான ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சிம்ம ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தைப்பூசத்துடைய சிறப்புகளை சொல்கிறேன். தைப்பூச சிறப்பு வழிபாடுகளும் அதனால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்களும் நீங்கள் தெரிஞ்சு தைப்பூச நாளையும் மிஸ் பண்ணக்கூடாது. வாங்க, தைப்பூசத்துடைய சிறப்பை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். தேவர்களுக்கு குருவாக பிரகஸ்பதி நட்சத்திரம் பூசம். இப்பேற்பட்ட பூசம் தையில வரும்போது அது தைப்பூச தினமாக சொல்லப்படும். இந்த நாளில் குரு வழிபாடு செய்வது உங்கள் ராசிக்கு மிகுந்த பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தில் பழனிக்கு காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்களை பார்க்கலாம் வழி நெடுக்க.
அவங்களாம் முருகனை நினைத்து பாடியபடி வருவதை பார்க்கலாம். அந்த பாடல் வந்து காவடி சிந்துன்னு அழைக்கப்படும். இதை பார்க்குறதும் கேட்குறதும் அளவு கடந்த புண்ணியத்தை வந்து நமக்கு பெற்றுத்தரும். இந்த தைப்பூச தினத்தில் முருகனை மட்டும் இல்லாமல் சிவாலயம் சென்று அங்கே ஈசனையும் அம்பாளையும் வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க உங்கள் கணவன் மனைவியிடையே அன்பானது அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே பிரியாத வரத்தை கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் பெற முடியும். அந்த அளவுக்கு தைப்பூசம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆக்சுவலி வாயு பகவான், வருண பகவான், அக்னி பகவான் இவங்க எல்லாருமே ஈசனுடைய அதிக சக்தியை உணர்ந்த நாள் இந்த நாள் தான். இந்த நாளில் வந்து இயற்கை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இறைவன் சிவன் மட்டும் இருக்கிறான் என்பது உணர்த்தப்பட்ட புண்ணிய நாள். அதனால் இந்த தைப்பூசம் வந்து ஒரு புண்ணிய நாளாகவும் கருதப்படுது. தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் கூடி வரக்கூடிய இந்த சிறப்பு நாளில் வழிபாடுகள் ஒரு பக்கம் செய்யும்போது இன்னொரு பக்கம் கிரகங்களிடையே யோகங்கள் உருவாகும். இதெல்லாம் தைப்பூசத்துடைய முக்கிய யோகங்கள் என்று சொல்லப்படும். ஆக்சுவலி சனி பகவானை தொடாத கடவுள் யாருன்னா முருகன். சனியின் ஆதிக்க நட்சத்திரமான பூசத்துக்கு வந்து இந்த நாளில் முக்கியத்துவம் கொடுப்பதுக்கு காரணமே வந்து சனியுடைய தோஷம் குறையும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ முருகரை இந்த நாளில் வழிபாடு செய்தீங்கன்னா சனினால் ஏற்படக்கூடிய தோஷத்துலேருந்து தப்பிக்கலாம். தைப்பூசத்தில் பழனி முருகன் கோவிலுக்கு கண்டிப்பாக போக முடிஞ்சால் போங்க. அங்கே நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையை தரிசிங்க. அதனால் உங்களுக்கு சகல பாவங்களும் தீரும். மேலும் இந்த நன்னாளில் சுபகாரியங்கள் செய்தால் தம்பதிகள் உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். வேண்டியதை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் முருகப்பெருமான் கொடுத்துருவார். ஸோ இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் எந்த தடங்களும் இன்றி உங்களுடைய வேலை சுபமாக முடியும். அதனால் இந்த நாளில் முருகனை விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. நீங்கள் பழனிக்கு போக முடியல அப்படின்னால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பக்கத்தில் எந்த முருகன் கோவில் இருந்தாலும் அங்கே போங்க. அங்கே போய் முருகனை தரிசனம் பண்ணால் கூட போதும், உங்களுக்கான பலன் நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ இதுதான் தைப்பூசத்துடைய மகிமை சிறப்பு என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த தைப்பூசத்தில் சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ சிம்ம ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நீங்கள் உயர்மட்டத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த தைப்பூசத்திலிருந்து மனிதர்களுடைய தொடர்பு வைத்திருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் இந்த தைப்பூசத்திலிருந்து உங்களுக்கு சிறப்பானதாக வாழ்க்கை அமையும். இந்த தைப்பூசத்திலிருந்து சூரியன் ரணருண ரேகஸ்தானத்தில் புதனோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தனாதிபதி புதன் சப்தமஸ்தானத்தில் மாற போகிறாரு. இந்த ஒரு சில கிரகங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் உங்களுடைய ராசிக்கு சுப செலவுகள் இந்த தைப்பூசத்திலிருந்து அதிகரிக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பயணங்கள் செய்கிறது உங்களுக்கு அமையும். பயணங்கள் செய்கிறதுனால வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகும். அதனால் பயணங்கள் செய்வதை மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இந்த தைப்பூசத்துலேருந்து அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய நட்புகளை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எடுத்த காரியங்கள்லாம் கூட உங்களுக்கு கைகூடும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவர்களுடைய செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அப்புறம் பணம் கொடுக்கறதும் சரி வாங்கிறதும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கறதுலையும் வாங்கிறதுலையும் நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா பெரிய இழப்பு ஏற்படும். அதனால் கொடுக்கறதுலையும் வாங்கிறதுலையும் சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் இந்த தைப்பூசத்திலேருந்து தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கிறாரு. இது அவருக்கு சம வீடு என்று சொல்லலாம். இதனால் உங்கள் ராசிக்கு தொழில் வியாபாரம் சுமாராக தான் நடக்கும். கடன் பிரச்சனைகள்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவும் உங்களுக்கு உண்டாகும். அதனால நீங்கள் உங்களுடைய தொழிலில் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிகம் உழைக்க வேண்டியது இருக்குது. எடுத்த காரியங்களில் இருந்து வந்த சுணுக்க நிலை மாறும். நீங்கள் அதிக உழைக்க வேண்டியது இருக்குல்ல, அது நீங்கள் இருக்கும்போது தான் இந்த மாதிரி எடுத்த காரியங்களில் இருந்த இந்த சுணுக்க நிலைலாம் உங்களுக்கு மாறும். இல்லைனா மாறுவது கொஞ்சம் கஷ்டம். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த மன அந்த இதெல்லாம் வந்து நீங்கும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள்லாம் உண்டாகாமல் தவிர்க்கிறது நன்மை தரும். பிள்ளைகளோடு சகஜமாக பேசி வருவது நல்லது. அவர்களுடைய நலனில் அக்கறை காட்டணும், இல்லைனா உங்களுக்கு பாதிப்பு வரும். அப்புறம் உறவினர்கள், நண்பர்கள் இவங்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால காரியங்கள் சாதித்து கொள்வீங்க. பெண்களுக்கு கூட சிம்மராசிக்காரங்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படும். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்பதை தவிர்த்துக்குங்க. அதுதான் ஆக்சுவலி உங்களுக்கு இந்த டைம் நல்லது. அப்புறம் இந்த தைப்பூசத்திலிருந்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. எல்லாத்துக்கும் மேலே வீண் அலைச்சல், தடை தாமதம் ஏற்படும். எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகளை ஆக்சுவலி தள்ளி போடுவது நல்லது. அதுதான் உங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்றங்க, கவனம் தேவை. வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. மனத்துயரம் நீங்கும். சிற்றின்ப செலவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். ஒதுங்கி சென்றாலும் வழியை வந்து சிலர் சண்டை போடலாம். அதனால் கவனமாக இருக்கிறது உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பாராத முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். ஸோ எதிர்பார்த்த உதவி கிடைக்கும்போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் வந்து பெருசாக சொல்லப்படல. ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட முக்கியமான தாள்கள். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த தைப்பூச தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.